பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கருணையினால் இந்த அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியுடைய திருக்கோயிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவிலின் அருள் நிறை காட்சிகளை, அருள் நிறைந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணமும் நிறைவேறி இந்த பூவுலகில் புனிதமான வாழ்வை நீங்கள் பெற வேண்டும். அதற்கு கருப்பசாமி உங்களுக்கு கருணை பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஒரு மனிதனுக்கு நேர்மையான விஷயம் என்னென்னா அன்பு இருக்கணும், அதுக்கடுத்து தர்மம் இருக்கணும். அதுதான் அந்த வாழ்வினுடைய சர்க்கம். அந்த அடிப்படையில் அவதாரம் பண்ணது தான் ஐயப்ப சாமியுடைய அவதாரம். சுமார் 887 ஆண்டுகள் ஆகிறது ஐயப்பசாமி இந்த பூவுலகிலே தோன்றி. அரிகேசவ பாண்டியனுடைய காலத்தில் பந்தளத்து மகாராஜாவுக்கு மகனாக வளர்ந்து வந்தவர் தான் ஐயப்பசாமி. எல்லாருமே ஒவ்வொரு விதவிதமாக ஐயப்பசாமியுடைய வரலாறை இந்த உலகத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, மனதார நிறைஞ்சிருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே வரலாற்றுகளில் சான்று கிடைக்காமல் கைவிட்ட சில விஷயங்களும் ஞானியர்கள் மூலமாகவும் சித்தர்களுடைய ஞானத்தின் மூலமாகவும் கிடைத்த செய்திகள் இன்று உங்களுக்கு விளக்கப்பட இருக்கிறது. அதுதான் ஒரு ரொம்ப முக்கியமானது. சாமி அந்த பம்பையாற்று கரையில் ஒரு சித்தர் தவம் இருந்து கொண்டு இருந்தார்.
கானகத்தில்.
அப்படி தவம் இருந்து கொண்டு இருக்கிற பொழுது பரமேஸ்வரன் வேடர் ரூபத்தில் இன்னும் 9 தினங்களில் மகாவிஷ்ணுவும் ஈசனும், மகாவிஷ்ணு மோகினியாகவும் ஈசன் சர்வமங்கலம் நிறைந்த ஒரு ஆண்மகனாகவும் தோன்றி காட்டு வேடர்கள் போலவே காட்சியளித்து ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையை உன்னிடத்தில் நான் தருவேன். அந்த குழந்தை இந்த கலியுகத்தில் தர்மத்தை காப்பதற்காக பந்தளத்து மகாராஜாவுடைய அரண்மனையில் பிள்ளையாக வளர்ந்து வரும் அப்படி என்ற ஒரு வாக்கை அந்த சித்தரிடம் வந்து சிவபெருமான் கூறினார். வேடருடைய சொரூபத்தில் வந்து கூறினார். இதுதான் அந்த வரலாற்றில் உள்ள ரொம்ப முக்கியம். சில நாட்கள் கழிந்து பந்தளத்து மகாராஜா தனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நினச்சி ரொம்ப மன வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிற பொழுது வனத்திற்கு வேட்டையாடவும் நம்முடைய எல்லையில் இருக்கக்கூடிய கானகத்தை சுற்றித் திரியவும் போக வேண்டும்னு சொல்லி தன்னுடைய வீரர்களோடு அவர் புறப்பட்டார். அப்படி புறப்படுகிற காலம் அந்த சித்தர்களுடைய கை, அந்த சித்தர் தவமிருந்த சித்தருடைய கையில் அந்த குழந்தையை வேடர் ரூபத்தில் வந்து சிவனும் விஷ்ணுவும் கையில் கொடுத்து வளர்க்க சொன்னார்கள். அந்த குழந்தை பிறந்து சுமார் வந்து 18 நாட்கள். அதில் 18வது நாள் தான் பம்பையாற்று கரைக்கு வேட்டைக்கு போகிறார் பந்தளத்து மகாராஜா. அந்த நேரத்தில் ஒரு குழந்தையினுடைய அழுகுரல் கேட்கிறது. அழுகுரல் கேட்கும் பொழுது நாம் ஏற்கனவே குழந்தை இல்லாமல் வந்திருக்கோம், ஏதோ ஒரு குழந்தையின் தாகம் தெரிகிறதே என்று சொல்லி பக்கத்தில் போய் பார்க்கும் பொழுது ஒரு மரத்தின் அடியில் ஒரு குழந்தை படுத்து அழுதுகிட்டு இருக்கு. பெற்றோரை காணலை. ஏன்னா பெற்றோர்கள் இறைமயமானார்கள்ங்கிறது தானே அவங்களோட சான்றுகளே. அந்த குழந்தையை போய் எடுக்கிற நேரம் அந்த சித்தர் அங்கிருந்து வந்தார். அவர் கூறினார், மகாராஜா, இந்த குழந்தையை நீ வளர்ப்பதற்காகத்தான் நான் காத்திருந்தேன். ஈசனும் மகாவிஷ்ணுவும் மோகினி அவதாரம் கொண்டு வேடர்கள் சொரூபத்தினுடைய மானிட பிறப்பாக காட்சியளித்து இந்த குழந்தையை என்னிடம் கொடுத்தார்கள். நீ வளர்த்து இந்த குழந்தையை நீ பிள்ளையில்லாத தாகத்தை தீர்த்து கொள்வாயாக. ஆனால் இந்த குழந்தை ஞான குழந்தை என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எவ்வளவு காலம் உன்னிடம் பிள்ளையாக இருக்கும், எவ்வளவு காலம் கழிந்து அது தவத்தை நோக்கி செல்லும் என்பது நீ காலப்போக்கிலே உணர்ந்து கொள்வாய். அதுவரை இந்த பிள்ளையை நீ வந்து தெய்வீகமாகவும் மனித பிள்ளையாகவும் இணைந்து நீ வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாக்களித்து அந்த குழந்தையை கொடுத்தார். அந்த குழந்தையை கொண்டு வந்து பந்தளத்து மகாராஜா ஒரு பக்கத்தில் மன மகிழ்ச்சியும் இன்னொரு பக்கத்தில் மன வருத்தத்தோடுமே அந்த பிள்ளையை வளர்த்தார். வருத்தம் என்ன அப்படின்னு நினைத்தால், எவ்வளவு காலம் கழித்து இவன் தவத்துக்கு செல்வான் என்பதை சூட்சமமாக அந்த சித்தர் சொல்லிட்டாரே, அது எப்பொழுதென்று தெரியவில்லையே, இந்த குழந்தை நம்ம விட்டு பிரிந்து விடுமோ அப்படி என்ற ஒரு வருத்தம்.
ஆனால் குழந்தை கிடைக்கவில்லை என்ற ஒரு தாகம் நீங்கி ஒரு பிள்ளை கிடைத்தது என்ற ஒரு மகிழ்ச்சியும் அவர் உள்ளத்தில் இருந்துச்சு. அந்த குழந்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து இருக்கிற பொழுது அந்த நேரத்தில் கல்வி ஞானத்தை போதிக்க வேண்டும் என்று சொல்லி குருகுலத்துக்கு, மன்னர்கள் காலத்தில் குருகுல பள்ளின்னு வச்சுருப்பாங்க. அது எப்படின்னா, ரெண்டு நல்ல படித்த குருமார்களை தன்னுடைய அரண்மனைக்கு அருகில் ஒரு பர்ணயசாலை கட்டி ஏடுகளையெல்லாம் எடுத்து கொடுத்து அவர்கள் மூலமாக கிடைக்கிற ஞான கல்வியை அரசர்கள் முதல் மந்திரிகள் வரை தான் பெற்ற பிள்ளைகளும் தானுமே அவர்கள் மூலமாக ஞானத்தை பெற்று வந்த இடத்திற்கு பேர் தான் குருகுலம். அப்படி தான் ஸ்ரீராமர் வசிஷ்டத்தை படித்தார். ஸ்ரீராமருடைய தந்தை தசரதனும் அப்படித்தான் படித்தார். இப்படி ஒவ்வொரு அவதாரங்களுமே குருகுலத்தில் வந்து ஞானத்தை பெற்று வந்தவர்கள் தான். இந்த விஷயம் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது தான் குருமகானுடைய குழந்தைக்கு வாய் பேச முடியாத ஒரு நிலை இருந்தது. இதையெல்லாம் வந்து ஆராய்ச்சிக்குரிய விஷயங்கள் தான். ஐயப்பசாமி அந்த இடத்துக்கு சென்ற உடனேயே அந்த பையனை பார்த்து அவன் கண்ணீர் விடுவதை கண்டு அவனை தொட்ட உடனேயே அந்த குழந்தை வந்து வாய் பேசியது. இதில் தான் விஷயம் இருக்குது. பையனுக்கு வந்து 9 வயசு இருக்கும் ஐயப்பசாமிக்கு. 9 வயசு சிறுவன் அந்த வாய் பேசாத குழந்தை குருமகானுடைய குழந்தையை தொட்ட உடனேயே அப்பா என்று கதறிட்டான். அப்போ அந்த வாய் பேசப்பட்டது. அப்போ நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம சூட்சமமாக அறியணும். ஐயப்பசாமி தெய்வ அவதாரம் என்பதை உணர்த்துவதற்கு அது ஒரு காரணமாக இருந்தது. அந்த குழந்தையை தொட்ட உடனேயே அப்படி சப்தம் விட்டதே, அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, குழந்தையினுடைய ஜீவகாந்த சக்தியில் ஐயப்பசாமியுடைய ஜீவகாந்த சக்தி தொட்ட உடனேயே அந்த குழந்தைக்கு வாய் என்னும் புலன் திறக்கப்பட்டது. இதுதான் சித்தர்கள் ஞானிகளுடைய சக்தி. அந்த வாய்ப்புலன் திறக்கப்பட்ட உடனேயே ஐயப்பசாமி வந்து ஞான குழந்தை என்பதை குருமகான் புரிந்து கொண்டு அவருக்கு தனி மரியாதையும் அவருடைய ஆன்மாவுக்கு தனிப்பட்ட விளக்கங்களையும் சொல்லி தானும் அந்த பலனை அடைந்து மகாராஜனிடமும் அதை சொல்லி வந்தார். இப்படி ஒரு விந்தை நடந்தது என்ற விஷயத்தை கூறினார். அப்போ தெய்வ குழந்தை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். குறிப்பிட்ட காலம் கடந்த உடனேயே மகாராணிக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. அதுவும் ஒரு ஐயப்ப சாமியுடைய தம்பியாக ஆண் பிள்ளையாகவே பிறந்தான். அந்த பையனுக்கு பேர் புண்ணியவாள அச்சன். ஐயப்ப சாமியுடைய தம்பிக்கு பேர் புண்ணியவாள அச்சன் அப்படின்னு ஒரு பேர். நிறைய பேர்களுக்கு ஐயப்ப சாமிக்கு தம்பி உண்டுங்கிறத தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் இந்த பெயர் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நம்ம அந்த புண்ணியவாள அச்சனுங்கிற பெயர் தான் சாமியுடைய தம்பியினுடைய பெயர்.
அதில் ஏற்கனவே துர்போதனை செய்வதற்கென்று ஒரு கூட்டம் உலகத்தில் இருந்துக்கிட்டே இருக்குமே. தர்மம் என்றாலே அதர்மம் இருக்கும், அறம் என்றாலே மரம் இருக்கும், நல்லதுனாலே கெட்டது இருக்கும், பாசிட்டிவ்னு சொன்னால் நெகட்டிவ் இருக்கும். இந்த உலகத்தினுடைய பிறப்பு தன்மையே அதுதானே, உண்மை அதுதானே. அது இல்லாமல் இந்த பூலோகமே கிடையாது. அதான் இரண்டில் ஒன்று, இரண்டில் ஒன்றா ரெண்டு இருக்கும். ஆணுன்னா பெண்ணு இருக்கும். என்ன, இளமை என்றால் முதுமை இருக்கும், பழமை என்றால் புதுமை இருக்கும். இருக்குமா இருக்காதா? முயற்சின்னு ஒன்று இருந்தால் அதுக்கு ஒரு அயற்சியும் இருக்கும். என்ன, எல்லாமே இப்படி தான். இரண்டு இரண்டாகவே இறைவன் படைத்தான். சக்தியும் சிவமும் சேர்ந்து படைச்சதுனால அப்படி ரெண்டாகவே பிறந்துருச்சு. அதுதான் உண்மை, இதனுடைய கால தத்துவம் அது. அப்படி இருக்கும் பொழுது துர்போதனை செய்வதற்கு மந்திரியின் போதனையால் மதிமயங்கி தாயவளும். மந்திரி வந்து சொல்லுதார், அம்மா நீ ஒரு குழந்தையை பெற்றுட்ட, உன் வயிற்றில் பிறந்த பிள்ளை தான் இந்த நாட்டை ஆளணும். மணிகண்டன் இப்பொழுதே இந்த நாட்டுக்குள்ளே நிறைய மரியாதை உள்ளவனாக இருக்கான். அவனுக்கு நாட்டை கையில் கொடுத்தாச்சுன்னா நாளைக்கு நீயும் உன் பிள்ளையும் தனிமையாயிருவாங்க. அதனால் உன் பிள்ளைக்கு பட்டம் சூடுறதே மிகவும் சரியானதுன்னு சொல்லி ஒரு போதனையை செஞ்சான். அதான் எண்ணற கற்று எழுத்தர கற்று எண்ணற குத்தி படித்தாலும் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லி ஒரு பழமொழியை வச்சுருந்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். எண்ணற குத்தி எழுத்தர கற்றாலும் பெண் புத்தி பின் புத்தி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா ஆம்பளையுடைய புத்தி வந்து முன்னறிவாக போய்கிட்டு இருக்கும், பொம்பளை அதுக்கு வேகத்தடை போட்டுக்கிட்டே இருப்பாள். அதனால் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வேகத்தடையும் கூட ஒரு விதத்தில் பலனுடையதாக இருக்கும். ஆஹா, பொண்டாட்டி சொல்ல மீறி இங்கே கொண்டு ஒருத்தன்ட்ட பணம் கொடுத்தமே, அது நமக்கு கிடைக்காம போயிடுதே அப்படின்னு நினப்பான். அவள் சொல்ல கேட்டு நின்றுருந்தோம்னா இந்த பணம் வேஸ்ட்டாக இருக்காதுன்னு நினப்பான். அப்போ அந்த இடத்துல பெண்ணுடைய அறிவு நுண்ணறிவாயிடுது இல்லையா? எல்லா பழமொழியும் எல்லா நேரத்திலும் பொருந்தாது. இருந்தாலும் அந்த பழமொழியை அழியவும் செய்யலை, நடைமுறையில் திருத்தமும் வரலை. என்ன, 100க்கு 10 பேர் சரியாக இருக்காங்க, 190 பேர் வந்து பெண்மைத்தன்மையிலே தான் இருக்கிறாங்க. அது உலகத்தினுடைய இயற்கை தான், அது ஒரு குறைன்னு நினைக்கக்கூடாது. இதனால தான் புதுமை பெண்ணுங்கிற ஒரு தலைப்பில் பாரதியார் ஒரு அருமையான பாட்டை சொன்னார். பெண்ணுக்கு நுண்ணறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். என்ன சொன்னார் பாருங்க, பெண்ணுக்கு நுண்ணறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் இந்த மாதர் அறிவை கெடுத்தார் அப்படின்னு புதுமை பெண்ணுங்கிற ஒரு தலைமையில் பெண்களை வந்து நீங்கள் பின்னோக்கி இருக்கக்கூடாது, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு, அவங்க சமையல் கட்டில் இருக்கிறதோடு சரி, என்ன அதுக்கடுத்து அவங்களுக்கு படிப்பு எதுக்கு தேவையில்லைன்னு சொல்லி பெண்களை படிக்காமலே வச்சிருந்த காலம் இருந்துச்சு.
அப்படி இருந்த காலத்தில் வந்து பெண்ணுக்குன்னு உள்ள ஒரு கட்டுப்பாடு, பெண்ணுக்குன்னு உள்ள ஒரு ஒழுக்கம், அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தன்மையோடவே அவங்க இருந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த படிப்பெல்லாம் வரணும்னு சொன்னோன்னா அவங்க ஈக்குவலிசன் ஃபார் லைஃப், அவங்களும் ஆம்பளைக்கு நிகராக எனக்கு படிக்கவும் முடியும், வேலை செய்யவும் முடியும், அதனால் ஏன் சொல்லல நீ கேட்கணும், உன் சொல்ல நான் கேட்டுக்கிடுவேன் அப்படி ஈக்குவலிசனாக வாழ பழகிட்டாங்க இன்றைக்கி. உண்மையா இல்லையா? அப்படி இருந்தால் தான் அந்த வாழ்க்கை லைக்கு, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்து இன்றைக்கி பூலோகத்தில் வந்திருக்கு. அதுதான் புதுமை பெண் அப்படின்னு அர்த்தம். அதுதான் புதுமை பெண். புதுமை பெண்ணாக இருந்தது பிரச்சனை இல்லை, ஆனால் புரட்சி பெண்ணாக மாறிவிடக்கூடாது என்று ஒரு பக்கம் இருந்துச்சு. புரட்சி பெண்ணாக வந்துருச்சுன்னா நான் சொல்கிறேன் நீ காலியாம்பா அப்படின்னா கோர்ட்டுக்கு தான் போய் நிற்கணும், வாழ முடியாது. அதனால் புதுமை பெண் என்பது சரி, ஆனால் புரட்சி பெண்ணாக மாறிவிடக்கூடாது. சினிமாவுக்கு நல்லாயிருக்கும், சிறப்பான வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது. அது சிந்திக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் இது வந்து. அதான் பெண்ணுக்கு நுண்ணறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொல்லி அடக்கி வைத்திருந்த காலங்கள் போய் என்ன புரியுதா? அடுப்பரிக்கும் பெண்களெல்லாம் அடுக்கடுக்கா படிக்குதப்பா, அச்சடித்த காகிதத்தை அடுக்கடுக்காக சுமக்குதப்பா, ஏட்டினிலே எழுதுதப்பா, எடுத்து சொன்னால் புரியலப்பா அப்படின்னு பாட்டு பாட்டிருக்கார் கண்ணதாசன். எல்லாமே இந்த காலத்தை உணர்ந்து சூழ்நிலைகளை உணர்ந்து பாடியது தான். அதற்கு அடுத்து ஒரு வார்த்தையை பாரதியார் அருமையாக சொன்னார், நல்ல விலை கொண்டு நாயை விற்பார். அதுவும் புதுமை பெண்ணில் தான் சொன்னார், நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ அப்படின்னார். இன்றைக்கி ஒரு நாய் 5000 10,000க்கு நாய் இருக்குது, லட்ச ரூபாய்க்கும் நாய் இருக்குது தெரியுமா? இருக்கா இல்லையா? யாராவது நாய்கிட்ட யோசனை கேட்டு விற்றாங்களா? கிடைக்காது. அவன் வருவான், குட்டி போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவான், வளர்த்துக்கிடுவான். எவன்டா பைத்தியாரம் வரான் அவன் தலையில் வச்சு கட்டி 10,000 8,000 வாங்கி நாயை கொடுத்துருவான். என்ன பரமசிவம் என்னப்பா? அதான் நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ அப்படின்னு பாரதியார் சொன்னார். அதை ஏன் பெண் புதுமை பெண்ணுங்கிற அதிகாரத்தில் சொன்னார்? அப்போன்னு ஆத்தாளும் காட்டுற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டிக்கணும். உனக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டவும் கூடாது, எனக்கு பிடிக்கிறங்கிற வார்த்தையை அவள் சொல்லிடவும் கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. அதைத்தான் பாரதியார் இப்படி சொன்னார். நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பதில்லை. அதுபோல் நாயகனை தேடுகின்ற பொறுப்பை பெற்றோர் ஏற்றார், பெண்ணுக்கு அது கொடுப்பதில்லைன்னார். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. பொம்பளை பிள்ளை தன் இஷ்டத்துக்கு ஒருத்தனை விரும்பிக்கிடும், நான் தான் கல்யாணம் முடிப்பேன், எனக்கு முடிச்சது தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லும். அப்போன்னு ஆத்தானும் கோயில் கோயிலாக அலைவாங்க, பேய் உள்ள திருந்த மாட்டேங்குன்னு சொல்லி. உண்மையா இல்லையா?
என்ன இவங்க எண்ணம் என் பிள்ளை ஏன் இஷ்டப்படி வாழணும்னு சொல்லி, அவள் எண்ணம் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கணும், ஏன் இஷ்டப்படி வாழ்ந்தால் தானே நல்லா இருப்பேன், நீ ஏன் அதை திருந்த மாட்டுக்க அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லும். இப்போ புரியுதா புதுமை பெண்ணுடைய பிரச்சனை என்னன்னு? அப்போ பெற்றோருங்கிற கட்டுப்பாட்டை மீறி நடக்கும் பொழுது வளர்த்தவன் குமுறுதான், வளர்ந்த பிள்ளை திமிருது. ஆக மொத்தம் இருக்கவனுக்கெல்லாம் பிரச்சனை. பண்பாடு மாறுது, கலாச்சாரம் மாறுது, எல்லாமே மாறுது. என்ன அதனால் புதுமை பெண்ணுங்கிறது வந்து வாழ்வுக்கு சரி, சில கலாச்சாரத்துக்கு பொருந்தலை. ஆனால் பாரதி அப்படி அடங்கி இருக்கக்கூடாது, எல்லாரும் ஓரினம், எல்லோரும் ஒரு மக்கள், ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்ற ஒரு சத்தியத்துக்கு வரணுங்கிறதுக்காக அந்த புதுமை பெண்ணுங்கிற ஒரு தலைப்பை எழுதினார். இதுதான் பெண்ணுக்கு உடைய விளக்கம். அதை மாதிரி எண்ணற கத்து எழுத்தர குத்தி எண்ணற கத்தாலும் பெண் புத்தி பின் புத்தின்னு சொன்ன மாதிரி மந்திரி சொன்ன வார்த்தையை வச்சுக்கிட்டு அது சரிதான், நம்ம பிள்ளைக்கு நாளைக்கு அரசாணை கிடைக்கலன்னு சொன்னால் நம்ம பிள்ளைகள் உதறி தள்ளிவிடப்படுமே, என்ன செய்வதுன்னு பார்த்தாள். மந்திரியாரே இப்பொழுது நான் என்ன செய்வேன்னா, தீராத தலைவலி போல் நீங்கள் இருந்துக்காங்க, அதில் எப்படியாவது மணிகண்டனை வனவாசத்துக்கு நம்ம அனுப்பிடுவோம்னு சொல்கிறார். இதுதான் விஷயம். இதெல்லாம் கேட்ட கதை தான் நினைப்பீங்க. வனவாசத்துக்கு அனுப்புனது தான் உங்களுக்கு தெரியும். அந்த வனவாசத்தில் அவர் யாரை சந்திச்சாருங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வெளிப்படையாக பார்த்தது மகிழ்ச்சியை சந்தித்ததாக நீங்கள் ஒரு கதை வச்சுருக்கீங்க. ஆனால் விஷயம் அங்கே இல்லை, அப்படி கிடையாது. அதுதான் இங்கே உள்ள ஞான ரகசியம். இதுதான் முக்கியம் இந்த இடத்துல. அப்போ உடனே இந்த நிலைகள் இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுது தாய் தலைவலியால் படுக்கிறா. பார்த்தீங்கன்னா கோயிலில் சாமி ஆடுவாங்க. ஒருத்தனை குரு மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டிருப்பான். ஒருத்தன் சாமி ஆடுறவனுக்கும் குருவுக்கும் பிடிக்காதவனாக இருப்பான். இவன் திருநீர் போட்டு நான் அடங்கிருவனோன்னு சாமி ஆடுறவன் நினப்பான். எப்பேற்பட்ட சாமியும் நான் அடக்கிடுவேன்னு சொல்லி குரு சொல்லுவான். ஆனால் குருவுக்கும் அந்த சக்தி இருக்காது, இந்த சாமி ஆடுறவனுக்கும் அந்த சக்தி இருக்காது. ரெண்டு பேருக்கும் மனசு தான் இருக்குன்னு அர்த்தம். நாம் குருங்கிற ஆணவம் இவனுக்கு, நம்ம தான் சாமிடான்னு சொல்லி இவனுக்கு. ஆக இவன் திருநீரை போடுவான், திருநீர் தான் திரும்ப, சாமி அடங்காது. அங்கே நடந்த என்ன விஷயம்? அவன் மனசால சாமி ஆடினான், உண்மையான பவரால் அவன் ஆடலை. உண்மையான பவரால் ஆடிருப்பான்னா அவனுக்கு அந்த ஆணவம் வந்திருக்காது. உண்மையா இல்லையா? அதனால் அவன் மனத்தால் ஆடுறான். எவன் என்ன சொன்னாலும் நம்ம அடங்கக்கூடாது, யார் என்ன சொன்னாலும் கட்டுப்படக்கூடாங்கிற ஒரு திமிரை உள்ளத்துக்குள்ள வச்சு ஆடுறதுனால அவனுக்கு என்ன செய்ய முடியலை, அடங்கி நிற்க முடியலை. அப்போ அவன் மனசு. அதை மாதிரி இங்கே உள்ள சைக்காலஜி என்னன்னு சொன்னால், தலைவலி உண்மையிலேயே வரல, ஆனால் தலைவலி வந்ததாக ஒரு மாயையை மனதிலே வைத்துக்கொண்டு அந்த அம்மா என்ன செஞ்சுது, தலைவலி போல படுத்துக்கிடுச்சு. அந்த நேரத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு அது சமூகத்துக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு வந்த காலம்.
செய்து அசுரர்கள்.
அந்த மகிழ்ச்சியை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு முதல் சிவன் முதல் பிரம்மதேவன் வரை எல்லோரும் அயராத முயற்சி செய்து மணிகண்ட பெருமானை எப்படியாவது வனவாசத்துக்கு அனுப்பி மகிழ்ச்சியை வதைக்க வேண்டும் என்பதற்காக இந்த அம்மாவுக்கு மருந்து கொடுக்கக்கூடிய வைத்தியராக ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. இந்திரனும் நாரதனும் வந்து மருத்துவத்துக்காக வராங்க. இன்றைக்கி ஐயப்பசாமி வரலாறுல நமக்கு இவ்வளவு தான் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அடுத்த வாரம் பௌர்ணமி அன்னைக்கு இந்த சர்க்கத்திலிருந்து தொடங்கி சாமி வனவாசம் போகிறது வர, அதுக்கு அடுத்த வாரம் வனவாசத்துக்கு பிறகு பந்தளத்து ராஜா என்ன ஆனார், சாமி ஜோதிமயமாக எப்படி ஆனார், பக்தர்கள் எப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்கிறத பற்றி அது இன்னும் 2 பகுதியில் ஐயப்ப சாமியுடைய வரலாறு உங்களுக்கு முழுமை செய்யப்படும். இன்றைக்கி நம்ம அருள்வாக்க தொடங்கிறதுக்கு ஆயத்தமாயிருவோம். மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று சொல்லி வெற்றியை காண்போம். வாழ்க வாழ்க வாழ்க.